ஏங்க எனக்கு தெரிஞ்சு என்னங்க இவ்வளோ லைக்ஸ், ஓ my God, இவ்வளோ கமெண்ட்ஸ்ல ஃபுல்லா அரசியல்லாம் பேசி வச்சிருக்கீங்க. அந்த அம்மா இன்னொன்னு சொல்றாங்க, நாங்க சரவணன் இருக்க பயமேன் அப்படின்னு ஒரு படத்துல நடிக்கும் போது அவரோட எடுத்த செல்ஃபியை தான் அவருடைய பிறந்த நாளைக்கு நான் போட்டேன். இதுல வந்து கோட் படத்துலயும் நான் நடிச்சிருக்கேன், ஆனா ஒரு சின்ன ரோல் தான் நான் நடிச்சிருக்கேன். அதனால நான் விஜய் சாரோட நான் போட்டோ எடுக்க முடியல. ஒருவேளை நான் அதை எடுத்திருந்தேன்னா அவர் பிறந்த நாளைக்கு அந்த போட்டோவை போட்டு நான் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பேன். நான் என்னோட கோ ஆக்டர்ஸ், என்னோட கூட நடிக்கிற நடிகர்களோட நான் புகைப்படம் எடுத்தேன்னா அவங்க பிறந்த நாளைக்கு அதை போட்டு நான் வாழ்த்து சொல்லுவேன். நீங்க கோவத்தெல்லாம் ஏன் கமெண்ட்ல காட்டாதீங்க, நீங்க ஓட்டு போடுறதெல்லாம் காட்டுங்கன்னு அந்த பொண்ணு பேசியிருக்கு பாருங்க.
My God, இந்த ஒரு போட்டோக்கு இவ்வளோ லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ். இது சரவணன் இருக்க பயமே அப்படின்னு ஒரு படம் பண்ணேன் நான் உதயா சாரோட. அப்போ எடுத்த செல்ஃபி. அதனால தான் அவரோட பர்த்டேக்கு நான் விஷ் பண்ணியிருக்கேன். கோட்லேயும் ஒரு சான்ஸ் வந்ததுங்க, ஆனா அது கொஞ்சம் குட்டி ரோல் அப்படின்னு நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தோணுது விஜய் சாரோடையும் ஒரு போட்டோ எடுத்திருக்கலாமே. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இவங்கெல்லாம் என்னோட கோ ஸ்டார்ஸ் அண்ட் அவங்களோட நான் போட்டோ எடுத்தேன்னா நிச்சயமா அவங்க பர்த்டேக்கு போஸ்ட் பண்ணுவேன். அவ்வளோ கமெண்ட் கீழே போட்டிருக்கீங்க and you have a lot of political views. I'm so happy. But இதை வந்து ஏன் கமெண்ட்ல காட்டி யூஸ் இல்லைங்க. உங்களோட ஓட்டிங்ல யார் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. That's it. So this doesn't make any difference if you come and comment on mine.